Hi friends, இன்றைக்கி நம்ம முடக்கத்தான் dosai dosai மாவு அரைக்க போகிறோம். அதற்கு ஒரு பிடிச்ச புடி வந்து முடக்கத்தான் கீரை வந்து எடுத்துக்கணும். ஒரு பிடிச்ச புடி எடுத்துக்கிட்டோன்னா அதற்கு அரைப்படி வந்து இட்லி அரிசி நம்ம வந்து தண்ணியில் அரை கிலோ இட்லி அரிசி வந்து தண்ணியில் ஊற வச்சுக்கலாம்.
அரை அரை கிலோ
நம்ம இட்லிக்கு ஊற வைக்கிற மாதிரி தண்ணியில் இட்லி அரிசியை அரை கிலோ வந்து ஊற வச்சுக்கலாம். ஒரு பிடிச்ச புடி கீரைக்கு அரை கிலோ வந்து நம்ம அரிசி வந்து தண்ணியில் ஊற வச்சுக்கலாம்.
அரிசி.
ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த கீரையை மிக்சியில் நல்லா அரைச்சிக்கலாம்.
ம்
நம்ம லைட்டாக கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா மசியறதுக்கு டைம் ஆகும் அப்படிங்கிறதுனால தண்ணி லைட்டாக ஆட் பண்ணிக்கிட்டோம். இப்போ அரைச்சிடலாம். இது மாதிரி நல்லா அரைச்சிருக்கோம். இன்னும் கீரை இருக்குது, அது எல்லாத்தையும் நம்ம அரைச்சிக்கலாம். நம்ம அரிசி அரைக்கிறப்ப இந்த முடக்கத்தாங்கீரை சாறை வந்து அதில் கலந்து நம்ம அரிசி மாவை அரைச்சிக்க வேண்டியதான்.
ம்
அரிசியும் அரைச்சிடலாம். பாருங்க, நல்லா மசியுது. இதே மாதிரி அரைச்சிங்க. பாருங்க, மிச்சம் இருக்கிற கீரையும் நம்ம வந்து அரைச்சி அரைச்சி முடக்கத்தாங்கீரை அதையும் இந்த அரிசியோடையே நம்ம வந்து கலந்துடலாம்.
நெக்ஸ்ட்டு dosai மாவு பத்து
dosai மாவு பதத்துக்கு அரைச்சிருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மசிஞ்சிட்ருக்கு. நல்லாவே மஞ்சிருச்சு. இப்போ நம்ம திறந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு வந்து தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிங்க. உப்பு போட்டாச்சு. உப்பு போட்ட உடனே கொஞ்சம் நேரம் இதை பாருங்கள், நல்லா மச ம மஞ்சிருச்சு பாருங்கள்.
மாவு
இப்போ இந்த மாவை நம்ம அரைச்சி முடிச்சிட்டோம், அரைச்சிட்டோம்.
அல்ல வேண்டியது.
இப்போ நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் அள்ளிடலாம். முக்கியமாக இந்த மாவு அரைச்சி ஒரு மணி நேரத்துலேயே நம்ம dosai ஊற்றிக்கலாம். இல்லை புளிக்க விட்டு ஒரு காலையில் அரைக்கிறோன்னா ஈவினிங் கூட நம்ம dosai ஊற்றி சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நீங்கள் இப்போ அரைச்ச உடனே கூட ஒரு ஒரு அரை மணி நேரத்தில் கூட நீங்கள் dosai ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், மாவு டோட்டலாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம இதை தனியாக பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டு
கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டேன் dosai க்கு, அது கெட்டியாக இருக்குமா வந்துட்டு.
இப்போ நம்ம dosai ஊற்றிடலாம். நல்லா ஊற்றிக்கிங்க, முருவலாக ஊற்றிங்க. முருவலாக ஊற்றினாலும் ஊற்றலாம், எப்படி வேணாலும் ஊற்றிக்கலாம்.
ம்
மேலே போட்டுக்க.
ம் இது கொஞ்சம், அடுத்தது கார சட்னி கொஞ்சம். இப்போ இதை தொட்டுட்டு சாப்பிடுவோம். அதுக்கு முன்னாடி எண்ணெய் ஊற்றிக்கலாம், நல்லெண்ணெய்.
வீட்டில் ஆடுங்க.
நம்ம வீட்டில் செஞ்ச நல்லெண்ணெய். ஆ ஓகே ஓகே போதும்.
போட்டுமா?
ஆ அது ஆ சரி கொஞ்சம் ஊற்றிங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எண்ணெய் மிக்ஸ் பண்ணிப்போம். மிக்ஸு எண்ணெயை மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம தேசிய கொடி மாதிரி இருக்குது. முதல்ல கார சட்னியை தனியாக தொட்டு சாப்பிடுவோம். ம் அல்டிமேட், வேறு லெவல் டேஸ்ட்டு. அடுத்தது காரக்கரண சட்னி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ம் உண்மையிலுமே வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ இந்த ரெண்டு சட்னியுமே மிக்ஸ் பண்ணி சேர்த்து சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அருமையாக இருக்குது. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக பூண்டு சட்னி இந்த முடக்கத்தான் தோசைக்கு நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் முடக்கத்தான் வந்து பல நன்மைகள் இருக்குது. மூட்டு வலி, எலும்பு பிரச்சனை இதெல்லாம் முடக்கத்தான் சாப்பிட்டோன்னா ஃபுல்லாக க்ளி கிளியர் ஆகிடும். Thank you friends.